3 நாள்ல முதலமைச்சர் கூப்பிடுங்க, நான் வந்து சொல்றேன்னு சொன்னேன். இது வரைக்கும் கூப்பிடல. நீங்களாவது தயவு பண்ணி போய் அவர்கிட்ட கேளுங்க, இந்த மாதிரி ராஜா உங்களுக்கு சவால் விட்டாரு, 3 நாள் முடிஞ்சு போச்சு, உங்களுக்கு அசிங்கமா இல்லையா, உங்களுக்கு அவமானமா இல்லையா, நீங்க வச்சிருக்கிற பொறுப்புக்கு இது அழகா இல்லையே, நீங்க ராஜாவை கூப்பிடுங்க, நீங்க தயவு பண்ணி உங்க மூலமா கேட்டுக்க, நீங்க போய் வலியுறுத்துவாங்க பத்திரிகை மூலமா.
ஆனா நேற்று சிவகங்கையில பேசும்போது என்போர்ஸ்மெண்ட் ஆபீஸ்ல வச்சு பேசிக்கலாம்னு சொன்னாரு முதல்வர்.
யாரு என்போர்ஸ்மெண்ட் ஆபீஸ் என்ன கேட்கலையே, என்ன கேட்டது யாரு? 2Gல ஊழல், திமுக ஊழல், சர்க்காரியா கமிஷன் ஊழல் சொன்னது யாரு? ஈடியா சொன்னது யாரு? நீ தானே சொன்ன, முதலமைச்சர் தானே சொன்ன. சொன்ன முதலமைச்சருக்கு சொல்லுறேன், என் திமுக என் ஊழலே பண்ணல, ஊழல் கட்சி அல்ல, எங்கள்கிட்ட தீர்ப்பு இருக்குன்னு சொன்னேன். நீங்க தான் ஊழல் பண்ணிருக்கேன்னு சொன்னேன். உங்க ஆத்தா ஊழல் பண்ணி ஜெயிலுக்கு போனுச்சுன்னு சொன்னேன். அசிங்கமா எழுதிருக்கான்னு சொன்னேன். அரசியல் சட்டத்தை படுகொலை செய்த மன்னிக்க முடியாத கொள்ளைக்காரி, அதாவது கொள்ளையடிக்கணும் என்பதற்காகவே சசிகலாவை, சுதாகரனை, இளவரசியை தன்னுடைய வீட்டுக்கு அழைத்து வந்து புதிய புதிய ஷெல் கம்பெனிகளை, போலி கம்பெனிகளை உருவாக்கி அந்த கம்பெனிகள் வாயிலாக பல நூறு கோடி ரூபாயை கொள்ளடித்தவர் ஜெயலலிதா. அரசியலில் இருந்தது ஒரு அசிங்கம் அப்படின்னு நான் சொல்ல, உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கு. இதுக்கு என்னையா பதிலு? அந்த ஆத்தா படத்தை தூக்கிட்டு தெரிய, அப்ப என்ன அர்த்தம்? ஆத்தா மாதிரியே நான் ஊழல் பண்ணுவேன், ஆத்தா மாதிரியே நான் ஊழல் பண்ணுவேன், எனக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு அர்த்தமா? போங்க.